ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா வதக்கி அரைச்ச வெங்காய கார சட்னி எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்க. அதுக்கு நான் 2 கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் எடுத்து நல்லா தோலை உரிச்சிட்டு கழுவி வச்சுருக்கேன். இது கூட ஒரு 7-8 காஞ்ச மிளகாயும் கொஞ்சமாக ஒரு துண்டு புளியும் சேர்த்து 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது நல்லா வதக்கி எடுத்த பிறகு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்து மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு மிளகாயும் உப்பு புளி ரெண்டுத்தையும் சேர்த்து ஃபஸ்ட்டு கொர கொரன்னு அரைச்சிக்குவோம். அரைச்சிட்டு இப்போ வந்து வதக்கி வச்ச சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இந்த சட்னி கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துடணும். இந்த சட்னிக்கு தாளிப்புக்கு நான் ஒரு வாணலியில் 3 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்து ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிய விட்டு சட்னியில் சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான இட்லி தோசைக்கு சூப்பரான காம்பினேஷன் இந்த வெங்காய கார சட்னி. நீங்களும் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.